வணக்கம். தமிழைன் பார்த்திருப்பீங்கள், தன்னுடைய பேரை வசூல் ராஜா எம்பிபிஎஸ் என மாற்றிய அர்ச்சுனா. சரி, வீடியோக்குள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பகிர்வு தேவையில்லை என்றவங்க வந்து பகிர்வை ஸ்கிப் பண்ணி போட்டு கடந்து போங்க. பகிர்வை பிடிச்சவங்க வந்து ஷேர் பண்ணுங்க. தலையங்கம் தம்லைன் படம் பார்த்துருப்பீங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இன்று ரெண்டு தடவைகள் உரை. அவ்வளவு காரசாரமான உரை. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அரசாங்கத்திடமோ அரசாங்கத்தினுடைய சுகாதார அமைச்சினுடைய பதில் அமைச்சரிடமிருந்தோ பதில் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எதற்காக இந்த தன்னுடைய வேலைகளை விட்டுட்டு இந்த அரசியல் பயணத்தில் வந்தாரோ அந்த பயணத்துக்காக தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் சம்பவம் தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்ட பொழுது அங்கிருந்து எழுத எழுந்த பிரச்சனைகள் இன்று பாராளுமன்றம் வந்து பாராளுமன்றத்திலும் அந்த பிரச்சனைகள் கேட்கப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொடுக்கப்பட்ட புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற டயஸ்போரா அப்படின்ற அமைப்புகளால் அல்லது வந்து அங்கே இருக்கிற எங்களுடைய நலன் விரும்பிகள் வெளிநாடுகள் இருப்போம் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த பணங்கள், இதனுடைய ஊழல்கள், அது சம்பந்தப்பட்ட அரசு அரசியல் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து இயங்கிய வைத்தியர்கள், இவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆட்டையை போட்ட விஷயம், அதை சூறையாடிய விஷயம். பொருட்கள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது, பொருட்கள் இல்லை. கட்டிடம் கட்டினோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டிடங்கள் ஒழுங்காக கட்டவில்லை. பெயிண்ட் அடித்திருக்கிறோம் என்றால் பெயிண்ட் அடித்தது ஒழுங்காக அடிக்கவில்லை. வாட்டுக்கு வந்து கட்டில் வழங்கப்பட்ட வாங்கப்பட்டிருக்கிறது, அது வாங்கப்பட்டு இது வாங்கப்பட்டிருக்கிறது, சத்திர சிகிச்சை மிஷின் வாங்கப்பட்டிருக்கிறது, எக்ஸ்ரே மிஷின் வாங்கப்பட்டிருக்கிறது, இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எதுவுமே உருப்படியாக இல்லை. அதில் இருக்கிறதுகளில் வந்து அரவாசி சாமான்கள் இல்லை. அரவாசி சாமான் இருக்கு. ஒரு எக்ஸ்ரே எடுக்கிற மிஷினாக இருந்தால் மிஷின் இருக்கும், எக்ஸ்ரே எடுக்கிற கம்ப்யூட்டர்கள் இருக்காது, அல்லது அது வேறு விஷயங்கள், அதில் மருந்துகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சில படுக்கைகள், மருந்து சாம மருந்து சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து எக்ஸ்பயர் டேட் முடிஞ்ச விஷயங்கள், இதெல்லாமே காணக்கூடிய இருந்தது. அதுக்கப்புறமாக அங்கே இருக்கின்ற ஒரு சில வைத்தியர்களினுடைய பாலியல் சேட்டைகள், இவைகள் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இவைகளை தட்டி கேட்டதுதான் இன்று டாக்டர் அர்ச்சுனா இந்த பாராளுமன்றத்தில் இன்று இந்த முழக்கம் முழங்குவதற்கான காரணமும். ஆனால் நீதிகள் இன்று வரை கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற எங்களுடைய ஈழ போராட்டத்துக்கு பிறகு அல்லது இந்த ஈழ போராட்டம் மௌனிக்கப்பட்டதில் எங்களுடைய தமிழ் சிவிலியன்கள், தமிழ் மக்கள் இங்கே யாருமே கொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி வைத்திய அதிகாரி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவர் சொன்ன விஷயம் சம்பந்தமாக, அல்லது அவருக்கு வந்து இலங்கை தேசத்தினுடைய மகுடாதிபதி அல்லது தேச மகுடாதி அப்படின்னு சொல்லி பட்டங்கள் சூட்டப்பட்ட விஷயங்கள், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும். குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி மூன்று மாதத்துக்கு மேலாக தடுப்பு காவலில் இருந்தார். அதுக்கப்புறமாக வந்து இலங்கையில் எந்த உயிர் படுகொலையும் நடக்கவில்லை அப்படின்னு சொன்ன விஷயங்கள். இதுக்கு பின்னாடி நிறைய சம நிறைய அவர் குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதித்தது. அதுக்கப்புறமாக வாழ்நாள் பூராவும் லைஃப் அண்ட் டைரக்டர் அப்படின்ற வைத்திய அதிகாரியாக தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம். இது சம்பந்தமாக கேள்விகள் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவால். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற தொண்டர்கள் நூற்றி எழுபது பேர், அவர்களுக்கான பணி வழங்கப்படவில்லை, சம்பளம் வழங்கப்படவில்லை, அவர்களை வந்து தொண்டர்களாக வைத்து ஏமாற்றுகின்ற விஷயங்கள், அவர்கள் நிரந்தர தொண்டர்களாக்கப்படவில்லை. இப்படி இந்த வைத்தியசாலைகளுக்குள்ள நிறைய ஊழல்களை வந்து சுட்டி காட்டி அது மட்டும் இல்லாமல் வெளியில கொண்டு வந்த விஷயம் எல்லாமே டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தான் சாரும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு சில பகிர்வுகள் நாம் அதை ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். அதாவது வைத்தியசாலைகளுக்குள்ள சில விஷயங்கள் நடக்கின்ற போது டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை சொல்கின்ற போது அங்கே வைத்திய அதிகாரிகள் பயப்படுற விஷயங்கள். இதையும் தாண்டி நிறைய ஊடகங்களில் வந்து அந்த குறிப்பிட்ட வைத்திய அதிகாரிக்கு சார்பாகவோ அல்லது வந்து அரசியல்வாதிகளை சார்பாகவோ ஊழல்வாதிகளை சார்பாகவோ நிறைய ஊடகங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இது கண்ணூடாக காணக்கூடிய விஷயமா தான் இருக்கிறது. ஆனால் இன்று இடம்பெற்ற இந்த பாராளுமன்ற உரையில வந்து அல்லது இன்று நடந்த பாராளுமன்றத்தினுடைய இன்றைய அமர்வில் ஆனையிறவு உப்புவெளி பிரச்சனையாக இருக்கலாம், அங்கே இருக்கின்ற அந்த மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகள்லேருந்து அங்கே நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றும் பாராளுமன்றத்தில் இன்று பேசப்பட்டது. இதற்கு சரியான தீர்வு கிடைக்கவில்லை. அவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பவர்கள் டக்குன தொப்பியை புரட்டி விட்டார்கள். ஆளுங்கட்சியினர் டாக்டர் அர்ச்சுனா தான் இந்த பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டார் அப்படின்னு சொல்லி அதையும் கடந்து அதனை வந்து நிரூபிப்பதற்கு அந்த விஷயங்கள் கதைக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக காலையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் வந்து கேட்கப்பட்ட கேள்வி இந்த யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய இந்த வைத்திய அதிகாரி சம்பந்தமான விஷயங்கள் கேட்கப்பட்டது. அதுக்கும் அந்த அமைச்சு பதில் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வகையில் பதில் கொடுக்கவில்லை. அதுக்கப்புறமாக திருப்பி மாலையில் இடம்பெற்ற தொடர், அதாவது பேச்சு தொடரில் வந்து இன்னொருவர் தன்னுடைய நேரத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவுக்கு பத்து நிமிடங்கள் வழங்கியிருந்தார். அதிலையும் டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடைசி கடைசி கட்டம், இறுதி கட்டத்தில் வந்து என்னென்ன நடந்தது, இந்த போரினுடைய இறுதி கட்டத்தில் என்னென்ன நடந்த விஷயங்கள், எங்களுடைய சகோதரிகளுடைய ஆடைகளை துயில் துய் துயில்ந்த விஷயம், அது மட்டும் இல்லாமல் அவர்களை வன்புணர்வு செஞ்ச விஷயங்கள், இப்படியான எல்லா விஷயங்களையும் இலங்கை இராணுவம் எப்படி நடந்தது, நீங்கள் ஊழல் செய்தார்கள் அப்படின்னு சொல்கின்ற அந்த அரசியல்வாதிகள் எப்படி நடந்தார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனால முன்வைக்கப்படுது. ஆனால் ஈழ போராட்டத்தில் வந்து பங்காற்றிய யாருமே, எங்களுடைய தலைவர்கள் யாருமே வந்து அது சம்பந்தமாக ஒரு இராணுவத்தினரை கைப்பற்ற கைது செய்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து ஆடை துயில்வதோ அல்லது ஆடை வந்து கலட்டுவதோ அல்லது வந்து அவர்களை சுடுவதோ அல்லது வந்து அவர்களை வந்து துன்புறுத்துவதோ எந்த விஷயமுமே இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து புரிகின்ற வகையில் எடுத்து சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியசாலை பிரச்சனை, டாக்டர் அர்ச்சுனா தான் எப்படி இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தேன் அப்படின்ற பிரச்சனை, வைத்திய ஒரு அதிகாரியாக இருந்து அவங்களுடைய தொழிற்சங்கங்களை எதிர்த்து போராட முடியாமல் இன்னும் இன்னும் ஒரு நபர், அதாவது கோல்மி சார் அப்படின்ற நபருடைய பிரச்சனை, அவருடைய அதிகாரங்கள், அவர் அங்கே இருக்கின்ற மற்ற வைத்தியர்களை, வைத்தியசாலை ஊழியர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு நடத்துகின்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து இன்று பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பேசிய விஷயங்கள் காணக்கூடியது. இந்த வைத்திய மாபியாக்களுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றத வந்து வெளியில கொண்டு வந்ததே டாக்டர் அர்ச்சுனா. இன்று வந்து நிறைய பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை தேடுகிறார்கள், டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து சொல்கிறார்கள், அது இன்னொரு புறம். ஆனால் இந்த பிரச்சனையை ஆரம்பித்தவர் அல்லது வந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு காணணும், மக்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும், எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு சரியான ஒரு மருத்துவ சிகிச்சைகள், அதாவது ஒரு நாட்டினுடைய சுகாதாரம் சரியாக இருந்தால் தான் மிகுதிகள் எல்லாமே சுகாதாரம் நல்லா இருக்கும். ஒரு மனிதன் சுகதேகியாக வாழ்ந்தால் தான் அவனால் வேலை செய்ய முடியும். அவன் வேலை செஞ்சால் தான் ஒரு நிறுவனம் நல்லா வேலை, நிறுவனத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே வேலை செய்வாங்க. அப்போ அந்த நிறுவனத்தில் இருக்கிற ஊழியர்கள் எல்லாரும் நல்லா வேலை செய்தால் அந்த நிறுவனம் வந்து நாட்டுக்கு வருமான வரி கட்டும். நாட்டுக்கு வருமான வரி கட்டினா தான் நாடு வந்து இயங்கும். இதுதான் நடைமுறை வா வாழ்க்கை. அதனால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயம் அதான், இந்த இந்த சுகாதாரத்துறையில் இருக்கிற ஊழல்களை கண்டுபிடித்து இதுக்கு ஒரு தீர்வு க முடிக்கும் வரை நான் அடங்க மாட்டேன் அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்தினுடைய சுகாதார மற்றும் சிறுவர்கள் பெண்கள் தொடர்பான விஷயங்கள், அதில் அவர்களுக்கான பழிவாங்கல்கள், இது சம்பந்தமான விஷயங்களில் வந்து குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் அந்த குழுமத்தில் வந்து பங்கு வகிக்கிறார். அந்த விஷயமும் வந்து இன்று பகிரப்பட்டது. அதனால் முடிஞ்சவரை இங்கே யார் யார் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன ஊழல்கள் செய்கிறார்களோ அத்தனை ஊழல்களும் வந்து தட்டி கேட்பதற்கு வந்து நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குரல் கொடுப்பார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் சுகாதாரத்துறையில் வந்து நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்றதான் அவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. அதுக்காக தான் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லை, வடபகுதியில் நல்ல ஒரு சுகாதாரத்துறையை நான் உருவாக்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு தன்னந்தனி மனிதனாக எவ்வளவோ எதிர்ப்புகள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ தனி மனித தாக்குதல்கள், இதுக்கு அப்புறமாக இந்த ஒரு சில சமூக ஊடகங்களில் அவர் மீது பரப்பப்படுகின்ற அவப்பெயர்கள், இதனால் நேற்று பாராளுமன்றத்தில் திரு சந்திரசேகரன் ஐயா மதிப்புக்குரிய அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்ன விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து காசு வாங்குறார் அப்படின்ற ஒரு விஷயம், வசூல் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு அவர் டாக்டர் அர்ச்சுனா நல்லா பதில் சொல்லியிருந்தார். எனக்கு வந்து டேஸ்போராவில் இருக்கிற சகோதரர்கள் காசு தருகிறார்கள், நான் அரசியல் செய்வதற்கு காசு தருகிறார்கள், என்னிடம் வந்து நான் தொழிலை வந்து தனியாக நிற்கிறேன், அதனால் எனக்கு அவர்கள் காசு தருகிறார்கள், அதை கொண்டு தான் நான் அரசியல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. இன்று அதே விடயம் சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பிட்ட அமைச்சர் வந்து என்னை வசூல் ராஜா அப்படின்னு சொல்கிறத விட வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையில அவர் நகைச்சுவையாக சொன்னாலும் அது வந்து சபையில் வந்து பேசுகின்ற பொழுது உண்மையில கேட்க சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சுகாதாரம், வெகுஜன ஊடகம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் வந்து அங்கம் வகிக்கிறார். இதில் வந்து நாலு பேர் இருக்கிறாங்க. கௌரவ சட்டத்திரணி சயா தயாசிரி, அதே மாதிரி அமீர்நாதன் அடைக்கலநாதன் இருக்கிறாரு, கௌரவ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறாரு, மற்ற இன்னொரு சட்டத்திரணி கௌரவ சமிந்த ராணி இருக்கிறாங்க. இந்த நான்கு பேர் இதில் இருக்கிறாங்க. இந்த நான்கு பேரோடு சேர்ந்து பயணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை நேற்றைக்கும் வந்து டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வடபகுதி மக்கள் உங்களை வந்து நம்புவது அல்லது உங்களோடு பயணிக்கிறது அல்ல நீங்கள் எப்படிப்பட்டவர்ன்றதை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு வந்து ரெண்டு பேர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கதைக்கிற விஷயங்களை கதைக்காமல் நிப்பாட்டினாலே வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வந்து அமைச்சர், அதே மாதிரி இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் இருவரையும் வந்து கதைக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு முரண்பாடான கருத்துக்களை கதைப்பதையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் நாங்கள் நீங்கள் இப்போ நான் உட்பட நீங்கள் உட்பட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோற்றதுக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எந்த பகிர்வுகளையோ அல்லது அவர்கள் ஊடகங்கள் சந்திப்பது இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் அப்பப்போ வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் முகநூல்களில் அங்கங்கே தான் அங்கே போய் இங்கே வந்து சொல்லி பகிர்வுகளை போடுறார். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேன். அதாவது வந்து திரு டாக்டர் சரவண பவான் டாக்டர் சரவண பவன் அவர்கள் பவானந்த ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், தன்னை பற்றி தயவு செய்து இந்த ஒரு யூடியூப்பினர் அதாவது வந்து வலிவலி சகோதரர்களும் போட வேணாம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் அவர்களிடம் வந்து சொல்லி கேட்டுக்கொண்டதாகவும் அவர் தன்னுடைய வழியை தான் பார்ப்பதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் எதுக்காக அரசியலில் வந்தார் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஒரு காலத்தில் பவானந்த ராஜா, டாக்டர் பவானந்த ராஜா அப்படின்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணத்தை பகுதியில் அவருக்கென்ற ஒரு பேர் இருந்த ஒரு நல்ல ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி, ஆனால் இப்போ தன்னுடைய பெயரை வந்து இந்த அரசியல் வாழ்க்கையில் வந்து அவர் தானாகவே கெடுத்து கொண்டாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்கப்படுகிறது. உண்மையில இன்றைய பாராளுமன்ற அமர்வு சிறப்பான அமர்வு. நிறைய விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவால் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் பேசப்பட்டது. அத்தனையும் நியாயமான கேள்விகள். ஆனால் இத்தனை நியாயமான கேள்விகளுக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் கொண்ட இந்த பாராளுமன்றத்தில், ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட இந்த பாராளுமன்றத்தில் தனியொரு மனிதனாக, தனியொரு சிங்கிள் மேனாக என்ன சொன்னால் இங்கே யாருமே சப்போர்ட் இல்லை. நேற்றைக்கு தமிழ் அரசு கட்சியை பற்றி பேச வேண்டிய தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீதரன் ஐயா கூட பாராளுமன்றத்தில் வந்து எதுவுமே பேசாமல் அவர் வேறு விஷயம், காணி விஷயம், அந்த விஷயம், இந்த விஷயம் பேசார். ஏற்கனவே பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி கசிப்பு கொடுத்தும் பணம் கொடுத்தும் தான் வென்றார்கள் அப்படின்றத இதை வந்து மறுத்து கொடுத்து ஸ்ரீதரன் ஐயா பேசவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எங்களுடைய தமிழ் அரசு கட்சி எப்படி உருவாகினது, இந்த தமிழரசு கட்சியை வந்து இப்படி நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்து பேசியதும் வந்து நேற்று சமூக ஊடகங்கள் ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஸ்ரீதரன் ஐயா பேசாத விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசினார். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஸ்ரீதரன் ஐயா வந்து இந்த காணி சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி கஜேந்திரகுமார் அவர்கள் காணி சம்பந்தமான விஷயங்கள், டாக்டர் அர்ச்சுனா இந்த காணிகள் பறிப்பு சம்பந்தமான விஷயங்களை, அந்த வர்த்தகமான அறிவிப்புகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பேசியது. இது மூவருமே வந்து ஒற்றுமையாக பேசிய விஷயம் வந்து ஒரு சமூக ஊடகங்கள் அதுவும் பார்க்கப்பட மூவரும் ஒரே விஷயத்தை வந்து பேசுகிறார்கள், நல்ல ஒரு விஷயம். ஆனால் பாராளுமன்றத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கலாம், பவானந்த ராஜாவாக இருக்கலாம், இளங்குமரனா இருக்கலாம், ரஜீவனா இருக்கலாம், அதே மாதிரி கஜேந்திரகுமார் எம்பி கஜேந்திரகுமாரா இருக்கலாம், சாணக்கியனா இருக்கலாம், அல்லது வந்து வேற இன்னும் நிறைய தமிழர்கள் இருக்கிற இந்த தமிழர்கள் எல்லாருமே ஒரு தமிழனுக்கு பிரச்சனை வருகின்ற போது நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பதை கடந்து எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து, இப்போ டாக்டர் அர்ச்சுனாவை கடந்த பாராளுமன்ற ஒரு அமர்வுல இருந்து வெளியில் அனுப்பிக்க நீங்கள் எல்லாருமே குரல் கொடுத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக அங்கே தீர்வு கிடைச்சிருக்கும். யாருமே பர எதுவுமே பேசலை, பேசாமல் இருந்துட்டீங்க. அதே மாதிரி நேற்றைக்கு நினைக்கின்றேன் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஆளுங்கட்சியினர் வந்து குழப்பத்தை விளைவிக்கின்ற பொழுது ஸ்பெஷல் ஆர்டர் எடுத்து, அதாவது சிறப்புரிமையை பயன்படுத்தி எழுந்து சபாநாயகரிடம் கேட்டார், உங்களுடைய ஆளுங்கட்சியினர் வந்து நூற்றி ஐம்பத்தொன்பது பேரும் என்ன செய்யணும் என்று சொல்லி பாருங்க, நான் ஒரு ஒரு இருபது செகண்ட் பேசுகின்ற பொழுது நீங்கள் இவ்வளவு குழப்பம் செஞ்சு நான் வெளியில் அனுப்பிங்க, இப்போ இந்த நூற்றி ஐம்பத்தொன்பது பேரை நீங்கள் ஏழு மணி வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்ட விஷயம் உண்மையில நல்ல ஒரு விஷயங்கள், ஒற்றுமையே நல்ல விஷயம். எங்களுடைய அரசியல் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பான இன்றைய சாணார் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பேச்சு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.